GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மார்க்கெட் அப்டேட்ஸை மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது Nifty and bank Nifty, so index மட்டும். ஸோ நேற்று வந்து நிஃப்டி வந்து ஒரு நல்ல ஃபால். ஸோ அப்படின்றப்ப நம்ம இப்போ போய் இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்ஸுகளை வந்து பார்க்குறது மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து உங்களுக்கு கீழே தான் விழுந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம நிஃப்டியை வந்து அனாலிசிஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இது எப்போ, அதாவது இப்போது மார்க்கெட் இறங்கி இருக்கிறது எங்கே வந்து மறுபடியும் ரீடெஸ்ட் எடுக்கும் இல்லை ரெக்கவர் ஆகும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ இன்னொன்று, இந்த ஸ்விங் ட்ரேடிங் பண்ணவங்க நீங்கள் யாராவது ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா மார்க்கெட் வந்து உங்களுக்கு 25,000க்கு அபோவ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. ஸோ இன்னும் அதையே ரீச் பண்ணலை. ஸோ அப்படின்றப்போ இது வந்து மறுபடியும் கீழே வர்றதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த 23,363 வரலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன ஒரு சப்போர்ட், என்ன சப்போர்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23,956 உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நான் வந்து நிஃப்டி வந்து 4 ஹவர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எம் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு நெக்லைன் வந்து பிரேக் ஆகி 4 ஹவரில் வந்து க்ளோஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் என்ன ஆகலாம், எதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டவுன் தான், கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது, கீழே தான் வரப்போகுது. அப்படியே வந்தாலும் இந்த 23,956ன்றது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சப்போர்ட்டை உடைச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் சப்போர்ட்னு பார்த்தோம்னா நம்ம 23,363 வர்றதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு நிஃப்டியில் புட் ஆப்ஷனோ பை பண்ணுறவங்க கூட நீங்கள் இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ கவனமாக உங்களுக்கு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் செக்யூராக பண்ணுங்கள். ஓகே, நம்ம அப்படியே பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டியை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் நிஃப்டி அந்த கன்சல்டேஷன் ஜோனில் வந்து, அதாவது இப்போ நான் 4 ஹவர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு 4 ஹவரில் உங்களுக்கு பேங்க் நிஃப்டியும் கூட நெக்ஸ்ட்டு எங்கே சப்போர்ட் எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டேஷனை உடச்சிட்டு அங்கே பிரேக் அவுட் ஆகி போணுச்சு பார்த்தீங்களா. ஸோ இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா பாயிண்ட்ஸ் வந்து 52,539 உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணால் மட்டும்தான் பேங்க் நிஃப்டி வந்து ஃபர்தராக இன்னும் கீழே வரும். ஸோ அதோட ப்ரீவியஸ் சப்போர்ட் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சப்போர்ட் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 49,785 சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு எப்படின்னா 52,500 பிரேக் பண்ணால் மட்டும்தான் பேங்க் நிஃப்டி உங்களுக்கு 49,785க்கு உங்களுக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பெரிய ஃபால் இருக்காது. என்ன கேட்டால் பேங்க் நிஃப்டி வந்து உங்களுக்கு இதில் இந்த கன்சல்டேஷன் ஜோனில் வந்து ரீடெஸ்ட் எடுத்துச்சு அப்படின்னா நிஃப்டியும் ஓரளவுக்கு உங்களுக்கு நிஃப்டியும் ஓரளவுக்கு தாங்கி பிடிக்கும். அப்படின்றப்ப பேங்க் நிஃப்டி மூவ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு பேங்க் நிஃப்டியும் அதாவது நிஃப்டியும் ரெக்கவர் ஆகுதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே மிட் கேப் இண்டெக்ஸை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம நிஃப்டி மிட் கேப்பை பார்த்துருவோம். நிஃப்டி மிட் கேப் வந்து உங்களுக்கு ஒரு எம் பேட்டர்ன் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் உங்களுக்கு நெக்லைன் பிரேக் ஆகலை. ஸோ ஒருவேளை இந்த நெக்லைனில் நம்ம போட்டிருக்க அந்த நெக்லைனில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் மேலேயும் போகலாம். ஒரு நிஃப்டியோ இல்லை பேங்க் நிஃப்டியோ ரெக்கவர் ஆகும்போது உங்களுக்கு நிஃப்டி மிட் கேப்பும் மேலே போகலாம். ஸோ இந்த எம் பேட்டர்னை உடச்சா தான் இன்னும் கீழே வரும். ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு மிட் கேப் ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட் புக் பண்ணுறது அட்வைசபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு பாருங்கள். இன்னும் நெக்லைன் பிரேக் ஆகலை. ஸோ பிரேக் ஆகிறது அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சுன்னா அகைன் மறுபடியும் ஃபர்தர் ஃபால் வர்றதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த நெக்லைனில் சப்போர்ட் எடுத்து அகைன் மேலே போனாலும் போகலாம். பட் அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதனால் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ராஃபிட்டை கட் பண்ணுறது ஒரு நல்ல டிசிஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நிஃப்டி ஸ்மால் கேப் பார்த்துருவோம். ஸோ நிஃப்டி ஸ்மால் கேப் வந்து உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸாக மேலே போய்கிட்டு இருந்தது. அகைன் மறுபடியும் இப்போது மார்க்கெட் விழுகவும் உங்களுக்கு கீழே வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இது எங்கே சப்போர்ட் எடுக்கும்? ஸோ அதாவது நிஃப்டி ஸ்மால் கேப் வந்து நீங்கள் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒருவேளை எப்படி சொல்கிறது, ஸ்விங் ட்ரேடிங் எடுத்திருந்தீங்கன்னா, முக்கியமாக ஸ்விங் ட்ரேடிங் எடுத்திருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டை கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லாங் டேர்முக்கு வச்சுருக்கவங்களுக்கு பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம நிஃப்டி ஸ்மால் கேப் வந்து எங்கே உங்களுக்கு ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மறுபடியும் பிரேக் அவுட் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது, சப்போர்ட் எங்கே இருக்குது நம்ம பார்க்கணும்னா இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து அகைன் மறுபடியும் பிரேக் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. இதை உடச்சா தான் உங்களுக்கு ஸ்மால் கேப் மல மல மலன்னு விழுகும். அதாவது அடுத்து அதை உடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு சப்போர்ட் இந்த 8433 இருக்கும். என்னை கேட்டால் ஸ்மால் கேப்லாம் கொஞ்சம் வேகமாகவே விழுகும். அதனால் இண்டெக்ஸ் வந்து ஒரு 0.5% விழுந்துச்சுன்னா ஸ்டாக்ஸ்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5%, 7%, 10% விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ராஃபிட் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டை கட் பண்ணிட்டு வெளியில் வர்றது நமக்கு கேபிட்டலை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம இருக்கிற ப்ராஃபிட்டை நம்ம எடுத்த மாதிரியும் இருக்கும். ஸோ மறுபடியும் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் அன்பும்.